தயானி அவர்கள் முன்பள்ளி மாணவர்களுக்கு வழங்கிய உணவு காட்சிகள் இவை. தொடராக போசாக்கற்று வாழ்கின்ற அந்த மாணவர்களுக்கு போசாக்கை ஊட்டச்சத்தை வழங்குவதன் அதே வேளையில் அந்த மாணவர்களின் பசியை போக்கி கல்வியில் ஆர்வமுடன் கற்க வைக்கின்ற நடவடிக்கையின் முகமாக இந்த உணவுகளை தொடராக வழங்கி வருகின்றார். அந்த நல்லெண்ண உதவிகளை முன்வழங்கி வரும் தயானி அக்கா அவர்களுக்கு எமது வன்னிமைந்தன் மற்றும் எதிரிணையத்தின் சார்பாக எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி அக்கா, கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். அனுமார் எப்பொழுதும் உங்களோடு இருப்பார். நன்றி.
கூடுங்க. தந்தமைக்கு நன்றி கூறுகிறோம். Now we are going to the eat. අපි දැන් කෑම කමු. இப்பொழுது நாங்கள் உணவருந்த போகின்றோம். Thank you. Sarvodaya பாடல் பாடசாலைக்கு vanni mainthan TikTok தளத்திலிருந்து காலை உணவு வழங்க வழங்கப்பட்டமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.